இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் படகுகளையும் மீட்டுத் தரக் கோரியும் இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கார்த்திக் நேரலையில் இணைகிறார். கார்த்திக், என்னென்ன கோரிக்கைகள் மிக முக்கியமா அங்கு முன்வைக்கப்படுது?
இலங்கை சிறையில் உள்ள ஒட்டுமொத்த மீனவர்கள் மற்றும் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகளை வந்து விடுதலை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தை மீண்டும் நடத்தி தமிழக மீனவர்கள் பிரச்சனை இல்லாமல் மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. தற்பொழுது இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து தங்கச்சி மடத்தில் துவங்கியிருக்கு. இந்த போராட்டம் குறித்து பேசுவதற்கு நம்மளுடைய மீனவர் சங்க தலைவர் அவர்கிட்ட இருக்கார். அவர்கிட்ட கேட்பான், இந்த உண்ணாவிரத போராட்டம் துவங்கியிருக்கீங்க, எத்தனை நாள் இந்த போராட்டம் நடக்க இருக்கு?
கடந்த 19, 23 போன்ற தேதியில் 8 விசைப்படகும் அதில் சென்ற 42 மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. அதுபோக 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை 87 விசைப்படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. 108 மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்கிறாங்க. தன்னுடைய குடும்ப வாழ்வாதாரத்துக்காக மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை வந்து 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் சொல்லி 50,000 முதல் 2 கோடி ரூபாய் வரை அபராதம் போட்டு 38 மீனவர்கள் தண்டனையில் இருக்கிறாங்க. அந்த மீனவர்களை மிடிச்சு உடனடியாக மத்திய அரசாங்கம் தலையிட்டு மீட்டு கொடுக்கணும். அது மாதிரியாக கடந்த 43 வருட காலமாக இந்த மீனவர் பிரச்சனை, இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. கடந்த 11 வருட காலமாக இந்த மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளை வந்து இலங்கை அரசாங்கம் பறிமுதல் பண்ணியிருக்கு. 300 படகுகளுக்கு வந்து தமிழக அரசு உதவி வழங்கியிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் எந்த உதவியுமே வழங்கப்படலை. எங்களுடைய விசைப்படகுகளையும் மீனவர்களையும் உடனடியாக மீட்டு கொடுக்கணும். இந்த நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு சொல்லி நாங்க இன்றைக்கு தொடர் உண்ணாவிரதம் நடத்த திட்டமிட்டு இன்றைக்கு உண்ணாவிரதம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழக அரசு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை இன்னைக்கு ஒரு நாள் விலக்கிட்டு இந்த இடத்துல காத்திருப்பு போராட்டம், எங்களுடைய மீனவர்களும் படகுகளும் மீட்கப்படும் வரை நாங்க இந்த இடத்துல காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு ஏற்கனவே பொய் வழக்கு போடப்பட்ட 5 மீனவர்கள் தூக்கு தண்டனையிலிருந்து மீட்டு கொடுத்தாங்க. அது மாதிரியாக இந்த இலங்கை சிறையில் இருக்கிற இந்த மீனவர்களையும் படகுகளையும் வருகின்ற 5, 7ஆம் தேதி வாய்தா வருது. அந்த வாய்தாவில படகு மீனவர்களை படகுடன் மீனவர்களை மீட்டு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மத்திய அரசாங்கம் நினைச்சா ஒரு போன்ல இந்த விஷயம் முடியும். ஆனா தமிழக மீனவர்களை வந்து மாற்றாந்தாய் பிள்ளையாக பார்த்து கொண்டு இந்த பிரச்சனையை வந்து தீர்க்காம இருக்கிறாங்க. உடனடியாக மத்திய அரசாங்கம் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணும். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தா தான் எங்களுடைய போராட்டத்தை விலக்கிக் கொள்வோம். அனைத்து கட்சிக்கும் நாங்கள் அழைப்புகள் கொடுத்திருக்கோம், அனைத்து சமயத்தினருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை இன்னும் பெருசா கொண்டு போறது முடிக்கிறது அரசாங்கத்தோட கையில இருக்கு. உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு அந்த தண்டனை கைது மீனவர்களை மீட்டு கொடுக்கணும், எங்க படகுகளை மீட்டு கொடுக்கணும். இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணாதான் நாங்க இந்த இடத்த விட்டு எந்திரிப்போம்.
நீங்களே கேட்டுக்கலாம் மீனவர்களின் கோரிக்கை. இலங்கை சிறையில் உள்ள படகும் மீனவர்களும் மீட்டும் வரை தன்னுடைய போராட்டம் வந்து கைவிடப்படாத தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு கேட்டுக்கொண்டு நினைப்ப இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உண்ணாவிரத போராட்டம், நாளையிலிருந்து காத்திரு போராட்டம் நடத்துவதாக மீனவர் சங்கம் அறிவிச்சிருக்காங்க. இந்த மீனவர்கள் போராட்டத்துக்கு ஏராளமான அமைப்புகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல புதுக்கோட்டை, மன்னம் உள்ளிட்ட மீனவர்கள் ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. இவங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை என்னவென்றால் இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களும் படகு விடுதலை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை இந்த மீனவர்களின் போராட்டத்தில் தெரிவிக்கிறாங்க.
நேரலையில் தகவல்களை தந்தமைக்காக நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.